திருச்சிற்றம்பலம். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று முருகப்பெருமானின் யோக வடிவம் பற்றி பார்ப்போம். யோக வடிவம் என்பது மனத்தை தீய வழிகளில் செலுத்தாமல் நல்வழியில் செலுத்தினால் ஆன்மா பேரின்ப வாழ்வில் திளைத்து மகிழும். அந்த மனத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கு யோக வழி சிறந்ததாகும். யோக பயிற்சி ஒன்றினால் பரம்பொருளை காண முடியும். உலக இன்பங்களில் ஈடுபடுகின்ற மனத்தை வலிய இழுத்து தனக்கு விருப்பமுடைய ஒரு பொருளில் நிலையாக நிறுத்துவது யோகம். ஆலமர் செல்வன், தட்சிணாமூர்த்தி என்றெல்லாம் அழைக்கப்படும் சிவவடிவம் யோக வடிவமாகும். ஞான யோக நெறியை சனகாதி முனிவர்களுக்கு கற்பிக்கும் பாங்குடன் உலக மக்களுக்கு கற்பித்து அருள்கின்றார் நம்மளுடைய சிவபெருமான். இப்போது முருகப்பெருமான் எப்படி யோகாச்சாரிய மூர்த்தியாக அருள்கின்றார் என்பதை பார்ப்போம். வானளாவியிருந்த சைய சித்தம் என்னும் தலத்திலே கபிலர், கௌதமர், சுதிக்கணர், தத்தாத்திரேயர், பைங்கலர், துர்வாச முனிவர் முதலிய பல இருடியர் கூடியிருந்தனர். அப்போது பைங்கல முனிவர் மற்றைய முனிவர்களை நோக்கி வேண்டிய சித்திகளையும் ஞானத்தையும் அடைய தாம் செய்யும் உபாயம் யாது என்று வினவினார். ஒவ்வொரு முனிவரும் ஒவ்வொரு உபாயம் கூறலாயினார்கள். அப்போது தேவ இருடியாக நாரத முனிவர் மற்றும் சிவயோகமே சித்திகளையும் ஞானத்தையும் முக்தியையும் தரவல்லது, அதன் இலக்கணத்தை எல்லாம் உணர்த்த வல்லவர் முருகப்பெருமானே, ஆதலால் அவரை நினைத்து நீர் தவம் செய்வீர் என்று கூறி மறைந்தார். முனிவர்கள் தவம் செய்யத் தொடங்கினார்கள். அப்போது அங்கே முருகக்கடவுள் தோன்றி யோக இயலை உணர்த்தும் திருக்கோலத்துடன் வீற்றிருந்து உபதேசிக்க தொடங்கினார். மாதவம் செய்யும் முனிவர்களே, யோகம் மற்றவை போல வாக்கினால் உணரப்படுவதன்று, செய்கையாலும் நல்லாசிரியரிடத்தே முறையே உணர்ந்து தெளியும் ஒன்று. யாம் வாக்கினாலும் செய்கையாலும் தெரிவிக்கின்றோம் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். யோகம் பல வகைப்படும். மந்திர யோகம், அடயோகம், லய யோகம், ராசயோகம், தியான யோகம், பாவயோகம், கண்மயோகம், மாயோகம், ஆதார யோகம், நிராதர யோகம், மீதான யோகம், தாரக யோகம், சாங்கிய யோகம், சூரிய யோகம், லம்பிகா யோகம், அமிர்த யோகம், ஆனந்த யோகம், பன்னக யோகம், வஜ்ர யோகம், சித்த யோகம், ஞான யோகம், பரமயோகம், முக்தி யோகம் என்று எல்லா யோகங்களையும் அந்த யோகங்களின் இயல்புகளை எல்லாம் எடுத்து உணர்த்தி அருளி மறைந்தார். முனிவர்கள் அங்கனமே யோகத்துள் அட்டாங்க யோக பயன்களை அடைந்து ஞானம் பெற்றார்கள். இங்ஙனம் யோக சாதனங்களை எல்லாம் உணர்த்தி அருளும் மூர்த்தியாக விளங்கியதால் யோகாச்சாரிய மூர்த்தியானார் நம்மளுடைய முருகப்பெருமான். நாமும் வணங்கி எல்லா யோகங்களையும் கற்று அவருடைய திருவடி இன்பத்தை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.